எல்லாம் பெரிய பொண்ணு அவ்வளத்தையும் கீழே வையி, நாங்களும் ஆளுக்கு ஒண்ணா தூக்கியோம். நீ பாட்டுக்கு அவ்வளத்தையும் மொத்தமா தூக்கி தலையில வச்சுக்கிட்டா.
அக்கா சீக்கிரம் போய் நீங்கள் முதல் ஆட்டோ பிடிங்க. ஆட்டோ பிடிச்சுன்னா சட்டு புட்டுன்னு வீடு போய் சேரலாம்ல. இதெல்லாம் நான் தூக்கிக்கிடியேன், ஓடுங்க சீக்கிரமாக ஒரு ரெண்டு ஆட்டோ பிடிங்க. ஒரு ஆட்டோவில் அவ்வளோ தூரம் போக முடியாது, எப்படியும் ரெண்டு ஆட்டோ பிடிச்சாதான் முடியும். போய் ஆட்டோக்காரன்ட்ட பேரம் பேசுங்க, நூறுரூபாய்க்கு வரானான்னு கேளுங்க.
இல்ல நூறு ரூபாய்க்கு உன் பிரியனா ஆட்டோ ஓட்டியா? வடங்குடியில இருந்து ஆட்டோவில் போனனால இப்போ முந்நூறு நானூறு ரூபாய் கேட்கானுவேன். இங்க திருச்செந்தூர்ல இருந்து இவன் ஆட்டோவில் போறதுக்கு உனக்கு நூறு ரூபாய்க்கு வாரான். உன் பிரியனை ஆட்டோ எடுத்துட்டு வர சொல்லி போகலாம்.
சரி ஒரு இரநூறு இரநூத்தம்பதுக்காவது போய் பேரம் பேசுங்க. ரெண்டு ஆட்டோ பிடிக்கணும், எப்படி ஐநூறுரூவா ஆயிரும். சென்னைக்கு போகிற காசை விட அதிகமாக தான் இருக்குது. கேட்டு பாருங்க, வருவான். அதெல்லாம் ஆட்டோக்காரன் பேரம் பேசணும், அடித்து பேசினாதான் வருவான்.
எல்லாம் ஆட்டோலலாம் போக வேண்டாம். அதான் டவுன் பஸ் இருக்கும்ல, ஊருக்குள்ள வர டவுன் பஸ். அந்த ஊர்ல இறங்கினாலும் மெய்கிடலாம், அந்த டவுன் பஸ்ஸை பிடிப்போம். அது வரும், இந்த டைமுக்கு தான் வரும்னு நினைக்கேன். போய் பாப்போம் வாங்க. ஆமாடா பெரிய பொண்ணு.
ஐயையே, சென்னையிலேருந்து வாரோம், நம்ம பஸ்ஸில் போனால் நல்லாவா இருக்கும்? இங்கேருந்து நேராக ஒரு ஆட்டோவில் போய் வீட்டுக்கு முன்னாடி போய் இறங்குனாதான் கெத்தாக இருக்கும்.
ஆமா, இவ முன்ன பின்ன பஸ்ல போனவா கிடையாது. போனா இவ கௌரவம் குறைஞ்சிரும், கிரீடம் இறங்கிரும். சும்மா இருளா, அவ்வளோ இருக்கும் பஸ்க்கு எங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் சும்மா தானே. அந்த ரெண்டு பயல்களுக்கு மட்டும்தான் காசா இருக்கும். அது கூட அவனும் பஸ் பஸ்ஸா சொன்னான்னா அந்த காசு கூட போட மாட்டானுவேன். வாசிலே வீடு போய் சேரலாம். இவ என்னன்னா இப்ப தண்டமா ஆயிரம் ரூபா ஆட்டோக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டாளே.
ஏ அப்போ ஆயிரம் ரூபா ஆகுமா?
ஆமாடா பெரிய பொண்ணு, ஆட்டோக்காரன் ஏவே நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு வாரான். இங்க இருந்து திருச்செந்தூர் கோயில் வரைக்கும் போனாலே ஐநூறுரூவா கேட்பான்.
ஐயையோ, அப்போ பஸ் ஸ்டாண்டு போய் பஸ்ஸை பிடிக்கணுமே. அந்த கூட்டத்தில் ஏறி சாடி எப்போ வீடு போய் சேர்றது? நான் கூட ஒரு ஆட்டோ பிடிப்பியே, நல்லா ஜம்முன்னு ஏறி ஆட்டோவில் வரலான்னு பார்த்தேன். எதுவும் தெரிஞ்ச ஆட்டோக்காரன் நம்பர் இல்லையோ? குறைச்சி கேட்டால் கூட கொண்டு வந்து விட மாதி. வரும்போது கவின் அழகா காரில் கொண்டு விட்டுட்டான். அவனையாவது வர சொன்னோம்ல. பத்திராளியக்கோ, உங்கள் மௌனை வர சொல்லுங்களாம்.
இல்ல அவன் இனிமே வண்டி எடுத்துட்டு வரணும்னா எப்ப வந்து சேர்றது? அதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். அந்த நேரத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி வீடு போய் சேர்ந்துடலாம். சும்மா இருளா, சொல்றதா இருந்தா முன்னாடியே சொல்லியிருக்கணும். இப்பெல்லாம் நான் சொல்லாண்டேன். வாங்க, ரெண்டு எட்டு எடுத்து வச்சா என்னன்னா பஸ் ஸ்டாண்டு வந்துடும். பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கே போனேன்னா உடம்புடிக்குனாலும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். மினி பஸ்ல போனா கூட அங்கேருந்து மறுபடியும் ஏதாவது நம்ம ஊருக்கு பஸ் கிடைக்கும், போயிடலாம்.
ஐயோ லட்சு, ரெண்டு பஸ் மாற சொல்லுவிய போல இருக்க, ஒரே பஸ்ஸாக போக முடியாதோ?
கிடைச்சனா ஒன்பதாம் நம்பர்ல போயிடலாம். இங்க நின்று பேசிட்டு இருந்தா ஒரு நம்பரையும் பிடிக்க முடியாது. வாங்க போவோம். ஆமா எப்படியா வாங்க. அங்க என்ன மச மசன்னு நின்னுகிட்டு இருக்கியே?
நீங்களாம் பயப்படுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, நாளைக்கு என் ரிசல்ட் என்ன ஆகுமோன்னு. ஏன்னா நாளைக்கு தான் டென்த் ரிசல்ட்டான்.
அட போ, நீ வேற சின்ன பொண்ணு வெறுப்பேத்தாத. எங்க நிலைமையே இங்க கவலைக்கிடமா இருக்கான். இதுல உன் ரிசல்ட்ட பத்தி நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உனக்காவது நாளைக்கு தானே வரப்போகுது, எங்களுக்கு இன்னைக்கு வரும்.
சரி சரி, பயப்படாத, பாஸ் ஆயிருவ.
சே, சோனி சாயங்காலம் தான் வருவாளாம். அவளை நினைச்சா இன்னும் கவலையா இருக்கு.
ஆமாம், பாவம் சோனி.
சே, சோனி அப்பா ஐயா அம்மா கிட்ட அடியில இருந்து தப்பிச்சிருவாளே. நான் தான் மாட்டுவேன் போல இருக்கு எங்க வீட்டுல.
சதீஷு, நீ சரியான வேலை. உனக்கு எண்ணம் பூரா எப்படி இருந்திருக்கு பாரு.
ஆமா, அவளும் எப்பயும் சுமாரா தான் படிப்பா, நானும் சுமாரா தான் படிப்பேன். அவ சுமாரா படிப்பா, நான் ஃபெயிலே கூட ஆயிருக்கேன். இருந்தாலும் பயமா இருக்குல்ல. இன்னைக்கு அவ ஒருவேளை கம்மியா மார்க் எடுத்திருந்தானா உங்க வீட்ல உங்க அம்மா அவளை அடிச்சு துவைப்பாவல்ல. அதே மாதிரி தானே எங்க வீட்ல எனக்கு அடி விழும். அவ இனிமே இன்னைக்கு சாயங்காலம் வந்தானா அடியில இருந்து தப்பிச்சிருவாள்ல. அததான் சொன்னேன்.
இருல கல்லா, இன்னைக்கு நீ எப்படி தர்மடி வாங்குறேன்னு மட்டும் பாரு.
பிள்ளைகள அங்க வாங்கன்னு சொன்னேன்.
ஆ அந்த வாரம்மா. ஏ எல்லாம் வாங்க, நம்மள வர சொல்லி சத்தம் போட்டுட்டு அடக்காவ.
ஆச்சி தாத்தா வாங்க போவோம்.
உங்க அம்மா ஆட்டை பிடிச்சிட்டாளோ?
தெரியல, கூப்பிடுறாவ வாங்க.
ஆ ஆ பைய பைய வாரோம், நீங்க போயிட்டு இருங்க.
ஆ சரி ஆச்சி.
இப்போ வாங்க நம்ம போலாம்.
மைனியோ, நீங்கள் வேணா என் தோளில் ஏறிக்கிடுங்க. இந்த கார்த்திகை சௌந்தர்யாவை கூட்டிட்டு போவாரு தெரியுமா ஒரு பாட்டில்?
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, அந்த பாட்டு கூட சூப்பரா இருக்கும்.
ஆ அதான், நெஞ்சுக்குள்ள இன்னாருன்னு சொன்னால் புரியுமாம், அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா, உலகே அழிஞ்சாலும் உன் உருவத்தை கண்டுபிடிக்க முடியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தாவிக்கும் பெரிய பொண்ணு.
நெஞ்சுக்குள்ள என்னாருன்னு சொன்னா புரியுமா, அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா.
வாங்க.
புறப்படா.
அட வாங்க மைனி, எனக்கு ஆசையா இருக்கு. காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே.
எல்லாம் சின்ன பிள்ளைகள் முன்னாடி என் மானத்தை வாங்காதானே சொல்லிட்டேன்.
அட மைனி வாங்க மைனியா, இதுல என்ன இருக்கு? நான் தானே உங்களை தோல்ல தூக்கிட்டு போறேன். லட்சு வாங்க, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நான் எங்க மைனியை இப்படி தான் தூக்கிட்டு போறேன் இப்போ. அப்புறம் ஊருக்குள்ள அங்கே இறங்குன அப்புறமா இப்படி தான் தூக்கிட்டு போவேன். என்ன
முழுக்க அதெல்லாம் கீழே இறக்கி விடு. ஏன் மோவெல்லாம் என்னைய பாத்துக்கிட்டு இருக்கா, கிண்டல் பண்ணுவாளா அப்புறம். இந்த உப்பு மூட்டை கூட நல்லா இருக்கே.
இறக்கிலாம் விட முடியாது, பஸ்ல ஏறும்போது வேணா இறக்கி விட்றேன் வாங்க.
எலா எலா அவளை கீழே இறக்கி விடு பெரிய பொண்ணு.
அதெல்லாம் முடியாது லட்சு.
இவ சொன்னா கேக்காண்டா.
எப்படியோ ஒரு வழியா வண்டி நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா எப்படியும் வீடு போய் சேர அஞ்சு ஆறு மணி ஆயிரும்.
ஐயோ அவ்வளவு நேரம் ஆகுமா?
கண்டிப்பா ஆறு மணி தாராளமா ஆகும்.
சரி, நான் அந்த ஒரு நிமிஷம் அந்த ட்ரெயினை பிடிச்சிருந்தேன்னா நான் சம்முன்னு அழகா வீடு போய் சேர்ந்திருப்பேன். கடவுளே.
சரண்யா, அப்ப இன்னைக்கு ரிசல்ட் பத்து மணிக்கு தானே? ஃபோன்ல எல்லாம் வந்துரும்ல?
ஆமாம்மா வந்துரும். ஸ்கூலுக்குலாம் போலான் இருந்தேன் மார்க் வரும்போது. நம்ம தான் இன்னைக்கு காலையிலே வீட்டுக்கு போயிருவோமே, அதுக்கப்புறம் கிளம்பி ஸ்கூலுக்கு போலான் இருந்தேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு மார்க் பத்தி பேசி வெறுப்பேத்துறாவளே.
எனக்கு கூட தான் ரிசல்ட்டு, டென்த் ரிசல்ட்டு நாளைக்கு வரும். நானும் பயப்படுறேனா? நீங்கள் தான் பயப்படுவீங்க.
நீ பாஸ் ஆனாலும் வருத்தப்பட மாட்டே, ஃபெயில் ஆனாலும் வருத்தப்பட மாட்டே. உன்னை மாதிரி யாராவது இருப்பாங்களா?
நானும் தான் பாஸ் ஆனாலும் வருத்தப்பட மாட்டேன், ஃபெயில் ஆனாலும் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் இந்த கும்பலோட இருக்கிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த நேரத்துலயா ரிசல்ட் வரணும்னு. நம்ம மட்டும் ஒரு நல்ல டீசெண்டான மார்க் வாங்கலை, இதுவெல்லாம் நம்மளை கிண்டல் பண்ணியே சாவடிச்சிரும். அதனால எப்படின்னா கடவுளே ஒரு நல்ல டீசெண்டான ஒரு மார்க் வரணும் எனக்கு.
சோனி இங்க பேரு, இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையை முறுக்குன்னு கெத்தா இருக்கணும். அவளுக்கு எது மீசை? அவ எங்க மீசையை முறுக்குறது?
இல்ல அந்த பிள்ளைய ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்களே, வேற அழுதுற அழுதுற போகுது.
ஏமா அவளா அழுவா? அவளை பத்தி தெரியாம பேசாதீங்க. நம்ம வீட்டுல ஒரு வாயாடி இருக்காளா சஞ்சனா, அதே மாதிரி வாயாடி தான் இவளும். ரெண்டு வாயாடியும் ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. நீங்க மட்டும் இந்த பொண்ணை தனியா இருக்கும்போது தான் இப்படி மூஞ்சி வச்சுட்டு இருக்கு. அந்த கும்பலோட இருக்கும்போது பாருங்க, நம்ம வீட்டு ரவுடியோட பெரிய ரவுடியா இருக்கும் இது.
நான்லாம் ஒன்றும் அப்படி கிடையாது, நான் அமைதியான பொண்ணு தான்.
நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்காதம்மா, அவன் அப்படிதான் கிண்டல் பண்ணுவான்.
ஏம்மா நீ அமைதியான பொண்ணு, அமைதியான பொண்ணு நீ என்ன அப்போ அமைதியான பொண்ணுக்குலாம் என்ன பேர் வைக்கிறது?
மணி இப்போ ஒன்பதே முக்கால், இன்னொரு கால் மணி நேரம் இருக்கு. ஐயோ திக்கு திக்குன்னு இருக்கே.
இப்பயே போன் எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கிடுவோம். மார்க் என்னன்னு பாக்கணும்ல. சோனி பாஸ் ஆனா நமக்கு ட்ரீட் வைப்பாளான்னு கேளுங்க.
ம் பாஸ் ஆன ட்ரீட் வைக்கேன். முத அதுக்கு பாஸ் ஆகணும்ல.
ஓ அப்ப ஆளு பாஸ் ஆகுறதே கஷ்டமா? அப்ப ட்ரீட் கொஞ்சம் கஷ்டம்தான்.
எவ்வளோ நாள் ஆச்சு இந்த தெருவுக்கு நம்ம வந்து. லெச்செல்லாம் இன்னும் வரல போல இருக்க, அமைதியாக இருக்க. காலையிலே வந்துருவாவளா இருக்கும்னு நினச்சேன், இன்னும் காணுமே. சரி கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம், பத்து மணி பஸ்க்கா வாராவளான்னு.
இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி பிள்ளைகளை பார்த்துட்டு தான் தோட்டத்துக்கு போனோம். அது வேற இளையவளுக்கு இன்னைக்கு என்னமோ மார்க்காமா, மார்க்கம் என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்காவ. நம்மளும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் நம்ம தோட்டத்துக்கு போனோம். லட்சுமி வேற போன பெண்ணி காலையிலேயே தோட்டத்துக்கு போலையா, இன்னும் வீட்டில் என்ன பண்ணுறியங்கா? தோட்டத்துக்கு போய் என்ன பண்ணுறது? பிள்ளைகள பார்த்து ஒரு மாதம் ஆகிற மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ ஒரு வாரம் போனதுக்கே. அதுவரை பார்த்துட்டு தான் தோட்டத்துக்கு போனோம். இன்னைக்கு வேற இளையவளுக்கு ரிசல்ட்டாமா, ரிசல்ட்டை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். அதனால் பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பொறுமையாக தோட்டத்துக்கு போனால் போதும். எப்படியும் பத்து மணி பஸ்க்குனாலும் வந்துடுவா. நம்ம இப்போ போன போட்டேன்னா நீங்கள் இன்னும் தோட்டத்துக்கு போகலையான்னு மறுபடியும் சத்தம் போடுவா. வரட்டும் பார்த்துக்கிடலாம். அங்கே யார் வெளியே யார் சத்தமாக கேட்க? யார் அது? இது அந்த சாந்தால்ல. அவன் என்னத்துக்கு இங்கே வந்து உட்காரியா? ஓ ஊருக்கு போன எல்லாம் இன்னைக்கு தான் வருவாவன்னு அவளுக்கும் விஷயம் தெரிஞ்சுதான் வந்து நிற்காளோ? அப்படிதான் போல இருக்கு. பிள்ளை காட்சி பிள்ளையாச்சே, அங்கே எதுக்கு வெயிலில் உட்கார்ந்துருக்கா? நீ அண்ணா கூப்பிட்டுங்கன்னா சேர்ல உட்கார வைக்கலாமே. எம்மா சாந்தா, பிள்ளை காட்சி பிள்ளை என்னத்துக்கு இப்படி வெயிலில் உட்கார்ந்துருக்கா? வா உள்ளவா.
ஐயா பரவாயில்லண்ணே, ரொம்பலாம் வெயில் இல்லை. இந்தா இந்த ஓட்டு தாவாரத்தில் கொஞ்சம் நனந்திருக்கு. நான் சரி லட்சுமி அக்கா ஊர்ல இருந்து வந்திருப்பாவில நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். பார்த்தா என்ன சத்தம் எனக்கு ஒன்றும் இல்லை, அதான் வரல போல இருக்குன்னு நான் இதிலே உட்கார்ந்துட்டேன்.
ஐயே உள்ள வர வேண்டியது தானே.
அட இதுல என்னென்ன இருக்கு, இருக்கட்டும்.
நானும் லட்சுமியும் பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டு தான் தோட்டத்துக்கு போனோன்னு இருக்கேன். இன்னும் ஆளை காணோம்.
பத்து மணி பஸ் இனிமே தானே வரும், அந்த பஸ்க்கு வருவாவளா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் வரலன்னா அப்புறம் நான் தோட்டத்துக்கு கிளம்பிட வேண்டியது தான்.
வேற அதுக்கு மேலன்னா தண்ணி வைக்காம போட்டா சரிப்பட்டு வராது பத்தியா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் தோட்டத்துக்கு போயிருப்பீங்கன்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். நீங்கள் பார்த்தா இங்கே இருந்திருக்கீங்க.
ஆமா, பிள்ளைகளெல்லாம் பார்த்து ஒரு வாரம் ஆன மாதிரி ஆகி வச்சா நமக்கு என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அதான் பார்த்துட்டு போலாமேன்னு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், அது சரிதான்.
ஆமா, நீ செக்கப்புக்கு இப்பெல்லாம் போயிட்டு வாரியா? அப்படி கூட்டு போறானா இல்லையா? குழந்தை எங்க வேலைக்கு போயிட்டானோ?
ஆமாம், அவிய வேலைக்கு போயிட்டாவ. செக்கப்புக்கெலாம் போய்கிட்டு தான் இருக்கேன்.
இப்போ ஏழாவது மாசமா?
ஆமாண்ணே, ஏழு.
சரி சரி சரி, நல்ல விஷயம். நல்ல சத்துள்ள ஆகாரமா சாப்பிடு. எதுனாலும் கூச்சப்படாம லட்சுமி கிட்ட கேளு வேணுங்கத.
ஆ சரிண்ணே சரிண்ணே. என்னண்ணே இன்னைக்கு மொபைலுக்கு ரிசல்ட் என்னதான் நீங்களும் இன்னைக்கு இங்கே இருந்துட்டியല്ലോ தோட்டத்துக்கு போகாம?
ஆமா, இன்னைக்கு ரிசல்ட்டு இன்னொன்னு இன்னும் ஊர்ல இருந்து வரல ஆளுவ, அதான் வருவாவன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? டூருக்கு போனீங்க இன்னும் வரலையாக்கும்? நான் வந்திருப்பாவன்ல நினச்சேன்.
ஆமா, இன்னும் வரல வரல.
நான் வந்திருப்பாவே ரிசல்ட் கேட்கலாம். உங்கள் மொபைல் ரிசல்ட்லாம் என்ன ஏது? அவளும் பன்னெண்டு தானே அவள். அப்புறம் இந்த சரசு மொபைலும் பன்னெண்டு தான் நினைக்கேன். அவளும் அங்கே என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன். அங்கே போனால் பூட்டி கிடந்து வீடு, யாருமே இல்லை. சரி அதான் லட்சுமி அக்கா பொண்ணும் பன்னெண்டு தானே, சரி அங்கே கேட்டுட்டு போவோமே நினச்சிட்டு தான் இப்படி இந்த தெருவழியாக இங்கே வந்தேன்.
ரிசல்ட் வந்தா போதும், குடும்பத்துல இருக்கையில விட அடுத்தையே தான் ரொம்ப ஆர்வமா இருக்காவம்மா.
இல்லைன்னா எல்லாம் ஒரு ஆர்வம் தான். அடுத்து நம்ம பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும்ல. எப்படி படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம், எல்லாத்தையும் உங்கள பிள்ளைகளும் படிக்கிறத வச்சு தானே நாங்களே முடிவு பண்ண முடியும். அதுக்காண்டி ஒரு ஆர்வத்தில் கேட்கறது தானே. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. இருந்தாலும் மீனாக்கு ரொம்ப ஆர்வம் தான். அட இது யாரு இழிச்ச வச்சு நீ இங்கே தான் இருக்கிய? உன்னையும் நான் கவனிக்கலையே. அது எப்படி கண்ணு தெரியும்? நீ மார்க் மார்க்கு நனைஞ்சுக்கிட்டு வந்திருப்ப. மார்க் என்னன்னு கேட்டுருந்தோம். கேட்டுக்கிட்டு இங்கேருந்து வேற யார்ட்டையாவது போய் சொல்லணும்னு. அப்படி இல்லலா. இந்தா யாரு சாந்தி அக்கா மோவா, அவ ஐநூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காளாம். அப்பயும் உட்கார்ந்து அழுதுட்டு அடக்கா. சரி அதான் இங்கே என்ன மார்க் என்னன்னு கேட்போம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். ரிசல்ட் வந்துருச்சு? ஆமா இப்பதான் பார்த்தாவ. பார்த்துட்டு அந்த பிள்ளை ஓன்னு அழுதுட்டு அடக்கு. ஏன் மார்க் ரொம்ப கம்மியாமா? இல்லை இல்லை, இருபத்தஞ்சு மார்க் தான் கம்மியா இருக்கு. அறநூறுக்கு தான் ஐநூற்றி எழுபத்தஞ்சு எடுத்திருக்கு. எடுத்துட்டு தான் அது ஓன்னு உட்கார்ந்து அழுவுது. ஓ சாந்தி அக்கா மோவான்னு அந்த ரம்யா தானே? ஆமா அது நல்லா படிக்க பிள்ளைல. அது ஸ்கூல் பெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. அந்த மார்க் வரலன்னா தான் அழுதுட்டு அடக்கு. அந்த பிள்ளைக்கு பூ மாதிரி எங்க முத மார்க் எடுத்திருப்பாளோ, நம்ம அதை விட கம்மி ஆயிட்டமோ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கேன். அவையெல்லாம் வந்தா வந்தா தானே மார்க் தெரியும்.
ஆமா, என் மொவெல்லாம் பாஸ் ஆனா எனக்கு போதும்ப்பா. பெருசாலாம் நம்ம நம்ம பிள்ளைகள்கிட்ட எதிர்பார்க்கல. பாஸ் ஆகி ஒரு நல்ல படிப்பு படித்து ஒரு வேலையில் அதுவே இருந்தால் போதும்.
ஏதோ ஆட்டோ சவுண்டு கேட்க உங்க வீட்டுக்கு தான் ஆள் வருதா? ஐயா இல்லை, அந்த பக்கமா போகுது. நான் கூட லட்சுமி அக்காலாம் தான் வந்துட்டாவளோன்னு நினைச்சேன். ரெண்டு நாள் என்னமோ தான் டூர் நம்ம இருந்து ஒரு வாரமெல்லாம் தங்கியிருக்காவே.
ஒரு வாரம் இல்லை, நமக்கு தான் ஒரு வாரம் ஆன மாதிரி இருக்கு. மூணு நாளாக என்னமோ தான் தங்கியிருப்பாவன்னு நினைக்கேன்.
ஆமா போவ வரலாம் ஆயிடுச்சுலாண்ணே. அங்கே போறதுக்கு இன்னைக்கு ராத்திரி வர இன்னைக்கு ராத்திரி நானா கூட ஒரு வாரம் அஞ்சு நாள் ஆன மாதிரி ஆயிட்டுல.
ஆமாம் ஆமாம், அப்படி பார்த்தா ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்படியும் வந்துருவாவ. அவியலை தேடிட்டு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பத்து மணி பஸ்க்கு வருவாவன்னு நினைக்கேன்.
ஆமா அது இனிமே தானே வரும். அதுல இறங்கி வருவாவே. வரட்டும் வரட்டும். சரண் சீக்கிரம் பாரு பாரு.
ம், சர்வர் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு.
ஐயோ என் ஃபோனில் பார்க்கலான்னா எனக்கு திக்கு திக்குன்னு பயமா இருக்கு. கடவுளே என் நம்பரை வேற கேட்பாங்களோ.
தனியா உன் மார்க் வந்துருச்சு.
எவ்வளோ மார்க்கு?
நீயே பாரு.
ஐநூற்றி எண்பத்தொன்னா? ஒன்றில் கூட சென்டம் இல்லையா? மேக்ஸில் சென்டம் வரும்னு பார்த்தேன், நைன்டி செவன் தான் வந்திருக்கு. ஐநூற்றி எண்பத்தோரு மார்க் எடுத்துக்கிட்டு மூஞ்ச குரங்கு மாதிரி வச்சிருக்கு. நம்ம நிலமெல்லாம் என்ன ஆகுமோ தெரியல.
அதான் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் நைன்டி நைன் எடுத்திருக்கியே.
ஏமா மார்க் குறைவா?
சரண்யா, இதெல்லாம் நல்ல மார்க் தான். இதுக்கு எதுக்கு நீ மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க?
இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் மார்க் எதிர்பார்த்தேன். மேக்ஸில் கன்ஃபார்ம் சென்டம் இருக்கும்னு பார்த்தேன், கடைசியில் அது நைன்டி செவன் தான். அதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஐயோ, ஸ்கூல்ல இருந்து வேற கால் பண்ணுறாங்களே, எடுத்து பேசுமா என்னன்னு கேளு. ம் சரிம்மா. இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு அப்புறமா இவெல்லாம் அழியா, இவளெல்லாம் என்னத்த சொல்ல.
சரண், சோனி மார்க் போட்டு பாரு. நம்பர் அனுப்பிட்டாங்களா? ஆ அனுப்பிட்டாங்க மச்சான். இந்த அடுத்து அவங்க நம்பர் தான் பார்க்க போறேன்.
ஐயோ, என்னது நம்ம மார்க் பார்க்க போறாங்களா? என் நம்பர் எப்படி வீலுக்கு போச்சு? இல்லை இல்லை, யார் ரிசல்ட்லாம் பார்க்க வேண்டாம்.
பயப்படாதீங்க,
என் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்க அக்கா கிட்ட தான் கேட்டேன், மெசேஜ் பண்ணி விட்டாங்க.
இந்த சந்தியா எரும மாட்டை அனுப்பி விட்டுட்டாலாக்கும் நம்பரை.
நீங்க ரெண்டு நிமிஷத்துல உங்க மார்க்கும் தெரிஞ்சுக்கிடலாம்.
Ma'am thanks ma'am. என்னாச்சு இங்கே ஒரே தேங்க்ஸாக இருக்கு மேம்? ஆனால் நான் சென்டமே வாங்கலையே. அப்போ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணா? ஆ okay ma'am. ஆ சரி வைக்கிறேன்.
என்னாச்சுமா, என்ன சொன்னாங்க உங்க டீச்சரு?
நான் கூட ஸ்கூல் ஃபர்ஸ்ட் இருப்பேன்னு நினச்சேன், எதுலேயுமே சென்டம் வாங்கலை. இன்னொரு பொண்ணு ஒரு இதில் சென்டம் எடுத்துருக்கிறாளாம், அவள் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டாம். எனக்கு மார்க்கு கம்மி ஆயிடுச்சு, நான் ஸ்கூல் செகண்டு தான்.
சரி செகண்ட் தானே, இதுக்கு ஏன் நீ அழுற மாதிரி இருக்க? அழாத விடு, ஃப்ரீயா விடு. செகண்ட் எடுத்திருக்க, அதுவே நல்ல விஷயம் தானே.
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இல்லைல்ல. ம் நான்லாம் ஃபெயில் ஆகாமல் இருக்கணும். நல்லா தான் எழுதியிருந்தேன் பரிச்சை, ஆனால் மார்க் எப்படி வரும்னு தெரியலையே. எப்பயும் நம்ம நல்லா தான் படிப்போம், ஆனால் ஃபெயில் ஆயிடுவோம். இந்த முறை என்ன ஆகுமோ கடவுளே.
இந்த சோனி ரிசல்ட் அப்படியே பஃபர் ஆயிட்டே இருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. என் மார்க்கை தெரிஞ்சுக்கிட்டு இந்த குரங்கு ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கு? அக்கா நீங்களாம் கொஞ்சம் வாங்கக்கா. நீங்களாம் வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் மனசு தைரியமா இருக்கும். அப்பதான் எங்க வீட்டுக்காரரை என்னால சமாளிக்க முடியும். இல்லைன்னா அவரு கையை நீட்டி விடுவாரு. எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. பிள்ளை எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லுங்க. எனக்கு நினைச்சாலே மூச்சு முட்டுது. எனக்கு இப்ப வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு காலெல்லாம் கிடு கிடு கிடுன்னு நடுங்குதுக்கோ. தயவு செய்து நீங்க எல்லாரும் முதல் என் வீட்டுல கொண்டு விட்டுருங்க பத்திரமா. எங்க வீட்டுக்காரர்கிட்ட சமாளிக்கிறதுக்கு என்னால தெம்பில்ல. சரி லட்சுமி, வருத்தப்படாத. நாங்களும் அங்க வந்துட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். அதனால நீ போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. நாங்க உங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறோம். அதான் பிள்ளை சாயங்காலம் வந்துருவாள்ல, ஏன்னா போனை பண்ணி வேணா அவரு பேச சொல்லுவோம் உங்க மொவகிட்ட. ஆமாக்கா பத்தியில அப்படி செய்யலாம்ல. வாங்கக்கா, உங்க வீட்டுக்கார்ட்ட நாங்க பேசுறோம். ஏ எனக்கு காலெல்லாம் கிடுக்கிடு நடங்குது, முன்னாடி போகவே முடியல. நீங்களே யாராவது முன்னாடி போங்களே. அட லட்சு, இப்படி பயந்துட்டு அடக்கிய தண்டபாணி அண்ணனுக்கு தண்டபாணி அண்ணனை தூக்கி போட்டு மிதி மிதி நீங்க தான் மிதிப்பியே. இன்னைக்கு என்னன்னா அவரு உங்களை போட்டு மிதிக்க மாதிரி இல்ல பயப்படுறியே. அதனால தூக்கி போட்டு மிதிச்சு விடுவாரோன்னு தான் பயமா இருக்கு. அவரு தப்பு பண்ணுனா நான் தூக்கி போட்டு மிதிப்பேன். இன்னைக்கு நான் பிள்ளைய விட்டுட்டு தப்பு பண்ணிட்டு தானே வந்திருக்கேன். யாரா இருந்தாலும் அதானே பண்ணுவாவே. அதான் அடிச்சு கிடிச்சு விடுவாரோன்னு பயமா இருக்குலா.
அதெல்லாம் தண்டை பண்ணி என்ன அடிக்க முடியாவ, புரிஞ்சுக்கிடுவாவ சொன்னா. வாங்க நாங்க பாத்துக்கிடியோம்.
ஆமாம் லட்சு, சும்மா பயந்துட்டு இருக்காதீங்க. வாங்க நான் பேசுகிறேன் தண்டபாணி அண்ணங்கிட்ட.
நீங்கள் எல்லாம் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வாரேன். ஏக்கோ அப்படி வந்தாதான் அவிய சந்தேகப்படுவாவ. முத எங்க லட்சுமி எங்க பிள்ளைகள் எங்கன்னு தேடுவாவ. நீங்க முத முன்னாடி போங்க. உங்களை பார்த்த சந்தோஷத்துல அன்னை வேற யாரையும் தேட முடியாவ. அப்புறம் அப்படியே பேச்சு வாக்குல பேசி அவியல அப்படியே தோட்டத்துக்கு அனுப்பிடுவோம். சரி அப்ப வாங்க, நானே முன்னாடி போறேன். கடவுளே நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
என்ன மாப்பிள்ள சோனி மார்க் வந்துச்சா இல்லையா? இந்தா வந்துட்டு வந்துட்டு.
என்னாச்சுனே, ஃபெயிலா போச்சா? அவ்வளவுதானா?
இல்ல மாப்பிள்ள அப்படியா போயிச்சா புட்டுக்குச்சா?
வாய் திறந்து சொல்லுங்க. வாயை புலந்துட்டு இருந்தா எப்படி? எனக்கு வேற பயமா இருக்கு. ஏற்கனவே வயித்த கலக்குது எனக்கு. ஐயா என் புட்டுக்குச்சு போல இருக்கே.
இந்தா சோனி நீயே மார்க்க பாரு.
அதை பாக்குற தைரியம்லாம் எனக்கு இல்லைனே, தயவு செய்து நீங்களே சொல்லுங்க.
ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு. சரண்யாவை விட ஒரு மார்க்கு கூட நீ.
அட நானா?
அட ஆமா லூசு, நீ தான். நீயே வேணா பாரு, நல்லா பாரு.
இந்தாங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே. வேற யார் நம்பரையும் போட்டீங்களா? என் பேர் தான் போட்டிருக்கு, என் நம்பர் தான். நான் தானா? எனக்கே ஆச்சரியமா இருக்கே, இப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லையே. எனக்கே ஷாக்கா இருக்குண்ணே.
அத்தியா மாப்பிள்ள நிறைய மார்க் வாங்கிட்டு எவ்வளவு பெருந்தன்மையா மார்க் வாங்க மாட்டேன் ஃபெயில் ஆயிருவேன்னு எப்படி தன்னடக்கமா இவ்வளவு நேரம் அந்த பிள்ளை இருந்திருக்குன்னு பாரு.
அட நீங்க வேற வெறுப்பேத்தாதீங்க, நானே இன்னும் ஷாக்ல இருந்து வெளியே வரல.
ஏன் அப்ப வேற எதுவும் பிள்ளை பேப்பர்ல உன் நம்பர் எழுதி கொடுத்துட்டியா?
சரி இல்லை இல்லை, நான் நல்லா தான் படித்தேன் இந்த தடவை. எங்கள் அக்கா நல்லா கோச்சிங் கொடுத்தா, நல்லா நிறைய டெஸ்ட்லாம் வச்சு நிறைய படிக்க வச்சு. இருந்தாலும் எப்பயும் நான் நல்லா தான் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுவேன், ஆனால் மார்க்கே வராது. அதே போல தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த முறை நல்ல மார்க் வந்திருக்கு. அதான் எனக்கே ஷாக்காக இருக்கு.
ம் அப்ப ட்ரீட் கன்ஃபார்ம். சோனி எங்களுக்கு ஊருக்கு போன அப்புறம் ட்ரீட் வைக்கணும்னு
ட்ரீட்டா? ட்ரீட்னா என்ன வைக்கணும்?
நாங்க அதை பிளான் பண்ணிட்டு சொல்றோம். ஊருக்குலாம் போ, போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு ஃப்ரீயான அப்புறமா ஒரு நாள் வந்து எங்களுக்கு தனியா ட்ரீட் வைக்கணும். ஆமா நாங்க எல்லாரும் வருவோம். மச்சான் நம்ம ஃபர்ஸ்ட் இயர் ரெண்டு பேருக்கும் ட்ரீட் வைக்கணும். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிருக்காங்களா? எங்கேயாவது வண்டியை நுப்பாட்டு போற வழியில நல்லா கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போவோம். ஆமா எப்படியும் சாப்பிட்றதுக்கு எங்கேயாவது வண்டியை நிப்பாட்டணும்ல, அப்போ ஒரு ஹோட்டல் போய் செலிப்ரேட் பண்ணிடலாம்.
என்ன சஞ்சனா இப்படி ஆயிடுச்சு? அதான் எனக்கும் ஷாக்காக இருக்கு. பார்க்க பேக்கு மாதிரி இருந்துட்டு உன்னை விட அதிகமாக ஒரு மார்க் எடுத்துருச்சு. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்கோ தெரியல. ஸ்கூல்லையும் நான் ஃபர்ஸ்ட் இல்லை, இங்கேயும் நான் ஃபர்ஸ்ட் இல்லை.
ஆ வாங்க வாங்க, உங்களை தான் எல்லாரும் நாங்கள் தேடிட்டு இருக்கோம்.
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் வந்தாச்சா?
ஆமா எல்லாரும் வந்தாச்சு.
நல்லா ஜாலியாக டூரை என்ஜாய் பண்ணிட்டு வரிய போல இருக்கு.
ஆமா ஆமா, இங்கே மாதிரி தான் வெயில் அங்கேயும். என்ன ஜாலியா என்ஜாய் பண்றது? ஏதோ போயிட்டு வந்தோம் பிள்ளைகள ஆசைக்காண்டி.
சரி சரி, எல்லாம் முத உள்ளே வாங்க. எல்லாம் வெளியே ரோட்டில் நின்னே பேசிக்கிட்டு இருந்தா இப்படி? வாங்க, அவ்வளோ உள்ளே வாங்க. முத கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.